Om Sairam. என் அன்பு குழந்தையே, இதை கேட்ட பதினைந்து நிமிடத்தில் பார், மிக பெரிய மாற்றம் உன் வாழ்வில் நடக்கும் தங்கமே. கேள், முழுவதுமாக கேள், ஆச்சரியப்படுவாய் தங்கமே. ஆம் தங்கமே, உனக்கான பிரகாசமான ஒளிமயமான வாழ்க்கையை இனி வாழப்போகிறாய். நம்பிக்கையோடு கேள் தங்கமே, உன் வாழ்க்கை எப்படி மாறப்போகின்றது என்று மிக ஆச்சரியத்தோடு வியந்து பார்க்கப் போகிறாய் தங்கமே. எல்லா விஷயங்களும் இனி உன் வாழ்வில் சிறப்பாக நடக்கத்தான் போகிறது. இனி நீ கலக்க கலக்க அடைய போ தேவையே இல்லை. நீ இனி கலங்க வேண்டிய அவசியம் இல்லாத அளவிற்கு, கவலைப்பட தேவையே இல்லாத அளவிற்கு உன் வாழ்வில் எல்லா சந்தோஷத்தங்களையும் கொடுத்து, மகிழ்ச்சியையும் கொடுத்து, நிம்மதியையும் கொடுத்து உன் வாழ்க்கையை பிரகாசம் நிறைந்ததாக இந்த சாயப்பா மாற்றப் போகிறேன். இனி எந்த கஷ்டமும் துன்பமும் துயரமும் உன்னை நெருங்க விட மாட்டேன் தங்கமே. தங்கமே, எத்தனை நாட்களாக உன் விதி சதி செய்து நீ கஷ்டத்தை அனுபவித்து இருந்தாலும் சரி, அல்லது முற்பிறவியின் கர்ம வினையால் நீ கஷ்டங்களை அனுபவித்து இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் முடித்து கொடுக்கும் விதமாகத்தான் இன்று நான் உனக்கு வந்த நான் வந்திருக்கிறேன் தங்கமே. உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது. அதனால் நீ இது நாள் வரை பட்ட உதாசீனங்களும் அவமானங்களும் மனவேதனையும் வலியையும் கொடுத்திருந்தாலும் கூட இப்போது அதன் மூலமாகத்தான் உன் வாழ்க்கை மாற்றம் அடையப் போகிறது. இது எல்லாவற்றிலும் இருந்து நீ மீண்டு வந்து மனதில் ஒரு தெளிவை பெற்றுவிடப் போகிறாய். உன் வாழ்க்கை அமைதியாக இருக்கப் போகிறது. உன் வாழ்க்கை அற்புதமாக இருக்கப் போகிறது. உன் வாழ்க்கை அதிசயத்தில் இனி நடக்கப் போகிறது தங்கமே. உன் வாழ்க்கை உயர்வானதாக, சிறப்பானதாக, சந்தோஷம் நிறைந்ததாக மாறுவதற்கு ஒரு வாய்ப்பை கொடுக்க வந்துவிட்டேன் இப்போது. ஒவ்வொரு முறையும் என் ஆலயத்திற்கு வந்து என்னிடம் வேண்டினாய். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும் வேண்டிக் கொண்டே இருந்தாய். நடக்குமா நடக்காதா என்ற கேள்விகளையும் கேட்டுக்கொண்டே இருந்தாய். உன்னை அசரீரியாக இந்த சாயப்பாவை முழுவதுமாக நம்பு. இப்போது நடப்பதெல்லாம் நன்மதற்கே. எப்போது நடப்ப வேண்டுமோ அப்போது நடக்க வேண்டும் என்று நான் நடத்தி தருகிறேன் தங்கமே என்று கூறினேன் அல்லவா? அந்த நேரம் இப்போது வந்து விட்டது தங்கமே. உனக்கான நேரம் என்று ஒன்று இருக்கிறது தானே. கொஞ்சம் பொறுமையாக இரு தங்கமே. என்னை தரிசித்து என் ஆலயத்தில் அமர்ந்துவிட்டு செல்லும் என் பிள்ளைக்கு நான் எப்படி நல்லது செய்யாமல் இருப்பேன்? கடல் அலை போல பரபரப்பு இல்லாமல் என்னை போல நீ அமைதியாக அமர்ந்து வந்து என்னை பார்த்தால் தானே நான் உன்னிடம் என்ன பேசுகிறேன் என்பதை உன்னால் கேட்க முடியும், அறிய முடியும், உணர முடியும்.
மனதிற்குள் என்ன நினைத்து கொண்டு பொறுமையாக இரு. நீ தோல்வி அடைந்ததை நினைத்து துவண்டு போகக்கூடாது. பயம் இருக்கிறது உனக்கு, அந்த பயமே வேண்டாம். வீணான பயம் அது உனக்கு. அதை தூக்கி எறிந்துவிடு. நானே என்று நம்பியிருக்கும் என் பிள்ளைக்கு நான் எப்படி உன்னை எதை உனக்காக எதுவும் செய்யாமல் இருப்பேன்? இது நாள் வரை நீ வாழ்ந்த வாழ்க்கையில் கஷ்டமும் துன்பமும் துயரமும் சூழ்நிலைகள் தவறாக அமைந்து கொண்டே சுழன்று கொண்டே இருந்தது. இப்போது அத்தனையும் மாற்றி அமைத்து உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பதற்காகத்தான் இந்த பதிவை உன்னிடம் காண்பித்தேன். இனி சந்தோஷமாக இருக்கப் போகிறாய் தங்கமே. இனி வரும் காலம் உன்னுடைய வாழ்க்கையில் வசந்த காலமாக இருக்கும், ஆனந்த காலமாக இருக்கும், அற்புத காலமாக இருக்கும். அதிசயத்துக்கு மேல் அதிசயம் நடக்கும். நீ நினைத்ததெல்லாம் உன் வாழ்வில் நடப்பதற்கு காரணம் இந்த சாயி என்று உணர்வர் உணர்வதற்கான நேரம் வந்துவிட்டது. இத்தனை நாட்கள் காத்திருந்த நீ இன்னும் சற்று நேரம் பொறுத்திரு. இன்னும் பதினைந்து நிமிடம்தான் போதும். எல்லாவற்றிற்கும் உரிய நேரம் என்று ஒன்று இருக்கிறது தானே. அவசரப்படக்கூடாது. நிம் அவசரப்பட்டால் நிம்மதிதான் தொலையுமே தவிர உன்னை விடாது தொடர்ந்து கொண்டே இருக்காது. பொறுமையாக இரு. எத்தனை நாட்கள் நீ காத்திருந்தாய், எத்தனை நாட்கள் நீ கஷ்டப்பட்டாய், அதற்கான பலனை இப்போது மிகப்பெரிய அளவில் பெறப்போகிறாய். ஓம் சாயி ஓம் சாயி என்று எத்தனை முறை சொன்னாய். என் அப்பா நீங்கள் என்று எத்தனை முறை உரக்க கூறினாய். ஓம் சாய்ராம் என்று எப் என்னை எப்படியெல்லாம் அன்போடு வழி நடத்தினாய். நான் உனக்கு நல்ல வழியை காட்டிவிட்டேன் தங்கமே. பதற்றமே வேண்டாம். பதற்றம் இருந்தால் வா அனைத்து விஷயங்களும் உனக்கு பதறான சிதறிப்போன செயலாக மாறிவிடும் தங்கமே. உனக்கான விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக நல்லபடியாக நடந்து முடியும் நேரம் இது. நீ உயர்ந்த நிலையை அடையப் போகிறாய், நல்லதை பெறப்போகிறாய், மேன்மை பெறப்போகிறாய். உன் உறவுகள் உன்னை பாராட்டப் போகிறது. உன் பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்க்கப் போகிறார்கள். காண கிடைக்காத விஷயங்கள் எல்லாம் சிறப்பாக நல்லபடியாக நடந்து முடிய போகுது. அமைதியை வளர்த்துக்கொள் தங்கமே. உனக்கு எந்த சோகம், எத்தகைய சோகம் இருந்தாலும் அதிலிருந்து முழுமையாக இந்த சாயி உன்னை காத்துக் கொள்வேன். நடப்பது அனைத்தும் உனக்கு நல்லதாகத்தான் இருக்கும். நீ கொஞ்சம் பேசும்போது மட்டும் கவனமாக பேசிவிடு. ஒரு சிலர் உன்னிடம் நீ பேசுவது சரியில்லை என்பார்கள். உனக்கு சரியென்றால் சரியதாக பேசிவிடு, ஆனால் கண்டிப்பாக சரியானதாகத்தான் இருக்கணும். மற்றவர்களை பார்த்து கெட்ட விஷயங்களை பழகிவிடக்கூடாது. நீ எல்லா விஷயங்களையும் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் உனக்கு சந்தோஷத்தை நான் கொடுக்கப் போகிறேன். எதுவும் என்னால் தாங்க முடியவில்லை என்று மட்டும் சொல்லக்கூடாது. அதை மீண்டு வர முடியவில்லை என்று சொல்லக்கூடாது. என்னால் முடியாது என்ற வார்த்தை சொல்லக்கூடாது. தாங்க முடியும் என்று தாங்கு. அந்த அப்போது நீ கற்பிக்கும் பாடம் பெற்ற அனுபவம் உனக்கு அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்லும். நீ மனதில் வருத்தப்படுவதும் கவலைப்படுவதும் வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாது. தெரிந்தால் எள்ளி நகையாடுவார்கள். அதை என்னிடம் கொட்டு. நான் உன்னை தேடி உனக்கானதை நான் செய்கிறேன். ஒவ்வொரு நிகழ்வையும் நான் பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். அதற்காகத்தான் உன் வாழ்வில் நான் ஒளியேற்ற வந்துவிட்டேன். உன் வாழ்க்கையில் பெரும் மாற்றம், மிகப்பெரிய மாற்றம் நடக்கப் போகுது. நீ இழந்ததை நினைத்தே வருத்தப்பட்டு கொண்டு இருந்தால் இருப்பதை இழந்து விடுவாய். ஆனதானால் எழுந்திரு, திருப்திகரமாக வாழப்போகிறாய், மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். உனக்கான விஷயங்கள் அனைத்தும் நல்லதாக நடக்கப் போகிறது தங்கமே. ஏதோ ஒரு விஷயத்தினால் நினைத்தது நடக்காமல் போனாலும் அது விதியின் சதி என நினைத்து மனதளவில் சோர்ந்து போக வேண்டாம். யோசித்துப்பார். விழுதுகள் கீழ் நோக்கி விழுவதால் தானே ஆலமரம் அவ்வளவு பெரியதாக நிமிர்ந்து நிற்கிறது. அதுபோல தோல்விகளையும் சில சறுக்கல்களையும் பெறுவதால் தான் உன் வாழ்க்கை மிகவும் உயரத்தில் உச்சாணி கொம்பில் போய் அமரப்போகிறது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, ஏதாவது ஒரு விஷயத்தை முயற்சி செய்ய வேண்டும் என்று நினைத்தால் தள்ளி போடாதே. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருந்தால் உன் வெற்றிக்கு நானே பொறுப்பாளியாக இருப்பேன் தங்கமே. உன்னால் எதுவும் செய்ய முடியாது என்ற மனநிலையை உடனே மாற்றிக்கொள். ஏன்னா உன்னால் எல்லாம் முடியும். உன்னுடன் இந்த சாயப்பா இருக்கும் வரையிலும் உன்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது. புதிதாக நீ ஏதாவது ஒரு செயலை செய்யும் போது அது முதலில் கஷ்டமா நிறைந்ததாகத்தான் இருக்கும். ஆனால் நீ அதை செய்ய செய்ய அது உனக்கு பழகிவிடும். அதுபோல்தான் நீ செய்யும் நன்மைகளும் முதலில் உனக்கு செய்வதற்கு கஷ்டமாகவும் குழப்பமாகவும் செய்யலாமா வேண்டாமா என பல யோசனைகளை உன்னை யோசிக்க வைத்துக் கொண்டே இருக்கும் தங்கமே. எல்லாம் விதிப்படி நடக்கட்டும் என்று இரு. ஆனால் நீ எதுவும் செய்யாமல் இருந்து விடக்கூடாது. உன் வாழ்க்கையை மாற்ற வேண்டுமானால் நீதான் முயற்சி செய்யணும். உனக்கு நம்பிக்கையோடு நான் துணை நிற்பேன் தங்கமே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.